வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாத ராசி பலன்கள். மேச ராசி. மேச ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. ராசியில் இதுவரைக்கும் வக்ரகதியில் செயல்பட்டு வந்த குரு இனி வக்ர நிவர்த்தியும் பெறுகிறார். ஆகையினால் இந்த மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமான மாதமாகவே இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். நிறைய பிரயாணங்களை செய்ய வைக்கும். சில புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணம் அதிகரிக்கும். அவசரமில்லாமல் நிதானத்தோடும் பொறுமையோடும் செயல்பட்டு வருவீங்க. மனதிலிருந்து வந்த சஞ்சலங்கள் குழப்பங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழ்நிலைகளை பார்க்க முடியும். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். நிறைய பேர் ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டி வருவீங்க. யோக சாதனாக்கள் போன்ற விஷயங்கள் கூட சாதகமாகவே இருக்கும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பும் அரவணைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். பேச்சுவார்த்தைகளில் அமைதி இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களை பார்த்து வருவீங்க. கேளிக்கை சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் குறைவாக இருக்கும். மனதிற்கு அமைதி தரக்கூடிய விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் ஈடுபாடுகள் சற்று குறைவாகவே இருக்கும். இருந்தபோதும் மாதத்தின் பிற்பகுதிகளில் இது சார்ந்த விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் கூடுதலாகவே இருக்கும். இருந்தபோதிலும் அதற்கேற்ற அளவுக்கு ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. மாதத்தின் ஆரம்ப பகுதிகள் பொருளாதார ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் சுணக்க நிலையை ஏற்படுத்தும். மாதத்தின் பிற்பகுதிகளில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். முடிந்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய வீண் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு கலவையான நிலைகளிலே காணப்படும். பெரிய அளவில் சந்தோஷம் இல்லை அப்படின்னாலும் கூட சங்கடங்களால் சங்கடப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது. ஆகையினால குடும்ப விஷயங்கள் காரியங்களை பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்கு. பெற்றோர்களுக்கு உதவிகரமாகவும் பக்கபலமாகவும் இருந்து வருவீங்க. குறிப்பாக மேசராசிக்கு இந்த மாதம் பெற்றோர்கள் மேல மதிப்பு மரியாதை உண்டாகும். இருந்தபோதும் பெற்றோர்கள் சில நேரங்களில் கொஞ்சம் காரசாரமாகவே செயல்பட்டு வருவாங்க. இது போன்ற நிலைகளை கொஞ்சம் அனுசரித்து போவது நல்லது. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் பெற்றோர்கள் மூலமாக சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் செயல்படுது. சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து செயல்பட்டு வருவது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் கொஞ்சம் பட்டும்படாமலுமே இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன மனக்கசப்புகளை பார்க்க வேண்டியதாக இருக்கும். வாழ்க்கை துணையும் நிறைய விஷயங்களில் கொஞ்சம் கண்டுகொள்ளாமல் செயல்பட்டு வருவாங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பேச்சுவார்த்தைகள் மூலமாக சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் வந்து போகவே செய்யும். ஆகையினால பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் நிதானம் எடுத்துக்கங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் கணவன் மனைவி உறவுகளுக்குள் இருந்து வந்த சங்கடங்கள் குறைந்து சந்தோஷங்களை பார்க்க முடியும். தவிர தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கை துணை இந்த மாதம் கொஞ்சம் மந்தமாகவே செயல்பட்டு வருவாங்க. ஆகையினால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து வருவது நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து வருவீங்க. குழந்தைகள் வகையில் மாதத்தின் முற்பகுதியில் சிறப்பான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் குழந்தைகள் கொஞ்சம் டென்ஷனாக செய்வாங்க. சில விஷயங்களுக்கு கொஞ்சம் அடம்பிடிக்க செய்வாங்க. இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. மற்றபடி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் சாதகமாக இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளிலேயே செயல்படும். முடிந்த அளவுக்கு நண்பர்கள் உறவினர்கள் வகையில் நீங்கள் கொஞ்சம் பட்டும் விடாமல் செயல்பட்டு வருவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்து வரும். மாணவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். அனைத்து விஷயங்கள் காரியங்களையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளை சுறுசுறுப்புகளை பார்க்க முடியும். புதிய விஷயங்கள் காரியங்கள் மூலமாக அனுகூலங்களை பெற்று வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் மேச ராசியை பொறுத்த வரைக்கும் விஷயங்கள் காரியங்கள் சாதகமாகவே இருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.